போன பார்ட்டை பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம டாப் கிரிமினலை ஒயிட் ட்ரிபிள் ஃபோர் கொல்ல போயிருப்பாரு. அப்போ வந்து நம்ம ராஜ்ஸ்டார் காப்பாத்திட்டாரு. அவ்வளோதான், டாப் கிரிமினல் நீ ஓகேவா ஃபைனான்னு கேட்குறாரு. நம்ம டாப் கிரிமினல் அவனை கொல்லு, அவன் ஒரு டெவில், அவனை சும்மா விடாத அப்படின்னு சொல்றாரு. ராஜ்ஸ்டாரும் கொஞ்சம் யோசிக்கிறாரு. சரி மற்றவங்களை கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸாக வந்து கேட்குறாங்க. எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க. எல்லாருமே பயங்கரமா அடி வாங்கியிருக்காங்க. கொஞ்சம் இல்லைனா ஒயிட் ட்ரிபிள் ஃபோர் மொத்த பெரிய சாவடிச்சிருப்பான். ஏற்கனவே அப்பாவி மக்களை பல பேர் ஒயிட் ட்ரிபிள் ஃபோர் கொன்னுட்டான். ஆடமும் சாவர கண்டிஷன்ல இருக்காரு. ராஜ்ஸ்டார் ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. Adam நீ என்ன சொல்ற, அவனை கொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜ்ஸ்டார் கேட்கிறாரு. ஆடமும் வந்து பாத்தீங்கன்னா ஓகே நீ அவனை கொன்னுடு அதான் பெஸ்ட் அப்படின்னு ஆடமும் சொல்லிடுறாரு. அவ்வளவுதான், நம்ம ராஜ்ஸ்டார் இதுக்கு மேல அவனை விட்டு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் ட்ரிபிள் ஃபோரை கொல்றதுக்காக வெறி கொண்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராஜ்ஸ்டார் கிளம்பிடுறாங்க. இங்க ஒயிட் ட்ரிபிள் ஃபோர் மரத்துல வந்து பாத்தீங்கன்னா அடிபட்டு கிடக்குறாரு. ராஜ்ஸ்டார் வராரு அப்படின்னு தெரிஞ்ச ஒயிட் ட்ரிபிள் ஃபோர் நான் உன்னை கொல்றேன்டா அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. அடுத்த பார்ட்டில என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.